ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
பிஜேபி அதிமுக அலையன்ஸை நோக்கி புஷ் பண்ணுறாங்க. அது தவறு. அது அப்படி செய்யக்கூடாது. அது அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டுக்கு பெரிய பாதகம் விளைவிக்கும். ஜல்லிக்கட்டு மாதிரி ஒன்று நீ இல்லைன்னா டிரான்றதுக்கே பேர் இல்லை. ஒன்று காளை ஜெயிச்சது இல்லை காளை ஜெயிச்சான். வெறும் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இந்த பாப்புலர் அப்படி பண்ணிட்டோம். அந்த மயக்கத்திலே எம்ஜிஆர் இல்லை, விஜய் மயக்கத்தில் இருக்கிறார். நீங்கள் இந்த கூட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கட்சி நடத்துறது, அரங்க கூட்டம் நடத்துறது, இதெல்லாம் வந்துட்டு கட்சி கிடையாது. நீங்கள் பரந்தூருக்கு போனீங்க,
இந்த ஒன் வீக் அதுதான் பேசு பொருளா இருந்துச்சு.
ஆ இந்திய அளவில் பேசு பொருளாச்சு. ஏன்
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அப்படின்றவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் அந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் இறங்கி மக்கள் மத்தியில் வாழாமல், மக்கள் மத்தியில் பரப்புரை செய்யாமல், மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு வந்துட்டு ஒரு எதிர்வினை ஆற்றாமல், வினையாற்றாமல் எதையுமே நடக்காது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களோட வருட வருடம் அந்த கல்வி விருது வழங்கும் விழா வந்து நடைபெறுது. இந்த வருடமும் நடைபெற்ற விழால மேடைக்கு வரக்கூடிய குழந்தைகள், அவங்க பெற்றோர்கள் எல்லாரும் பேசுறப்ப வந்து விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்தை வந்து பதிவு செய்யறாங்க. தொடர்ந்து ஒரு நிறைய பேர் இதையே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் அதிமுக தான், ஆனா நான் வந்து விஜய் தான் சிஎம் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு பெற்றோர் பேசுறாங்க. ஒரு கட்டத்துல விஜய் வந்து மைக்கை வாங்கி யாரும் அரசியலே பேசாதீங்க, உங்க ஸ்கூல்ஸ் பத்தி பேசுங்க, உங்க டீச்சர்ஸ் பத்தி பேசுங்க, பட் பாலிடிக்ஸ் பத்தி பேச வேணாம் அப்படின்லாம் சொல்றாரு. இதெல்லாம் எதை சார் குறிக்குது?
இல்லை, பாலிடிக்ஸை பற்றி பேச வேணாம்னு சொல்லலை. நான் கேட்டேன், என்னை வந்துட்டு இளைய காமராஜர் காமராஜர் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்கள் பள்ளியை பற்றி பேசுங்க, பள்ளி ஆசிரியர்களை பற்றி பேசுங்க, அவங்களெல்லாம் பற்றி பேசுங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. அவர் மெயினாக என்னன்னா, போன இதுலேயும் நீங்கள் ஒன்று பார்க்கணும். விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, ஜனநாயகம் அப்படின்ற ஒரு இடத்த வந்துட்டு ரொம்ப முக்கியமாக பேசுவார். ஒருவேளை அவர் ஒரு ஜனநாயகன் அப்படின்ற படம் வர்றதுனால என்ன தெரியல, பட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னம்னா, காசு வாங்காமல் ஓட்டு போடுங்க, ஜனநாயகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. நான் விஜய் போன்ற ஒரு முன்னணி நடிகர் நட்சத்திரம் வந்துட்டு அப்படி சொல்கிறத வந்துட்டு நான் ரொம்ப ஒரு முக்கியமாக நான் கருதுறேன். ஏன்னா இந்திய ஜனநாயகத்துக்கு வந்துட்டு இப்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் வேணும். அவர் தலைவரோ நடிகரோ மக்களுடைய அபிமானம் பெற்றவரோ ஏதோ ஒன்று, எதுவாக இருந்ததுனாலும் சரி, அவர் அவ்வாறு சொல்கிறத நான் வந்துட்டு நான் ஏற்றுக்கிறேன். பாலிடிக்ஸ் பேசாதன்னு அவர் சொல்லலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் சொன்னபோது மார்க்ஸை படிங்க, அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு.
அம்பேத்கரை படிங்க.
எனவே அவர் அதில் தானே த தெளிவாக தான் இருக்கிறாரு, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
தெளிவா இருக்காரு.
ஆனால் இவரை வந்துட்டு ஒப்பிட்டு பெருசாக பேசுகிறாங்க இல்லையா, அது தேவையில்லை அப்படின்றாரு. அது சரிதான், சரியான ஒரு அணுகுமுறை தான். ஏன்னா காமராஜர் அப்படின்னோம்னா அது ஒரு நீண்ட நெடிய அரசியல், அது அவர் நீண்ட நெடிய தியாக வரலாறு, அதெல்லாம் வேற கதை. அப்படியெல்லாம் வந்துட்டு இப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னோம்னா அது வந்துட்டு மக்கள்கிட்ட எதிர்வினையாகும், நல்லதும் இல்லை, அது உண்மையும் கிடையாது, அப்படியும் கிடையாது. அப்படி ஒன்றும் விஜய் வாழலை. விஜயனுடைய வாழ்க்கை சினிமா, சினிமா டு பாலிடிக்ஸ், அவ்வளோதான். அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான், இது தவிர வேற எதுவும் இல்லை. எனவே அவர் சொல்லக்கூடிய அந்த விடயம் வந்துட்டு நாணயமானதுன்னு நினைக்கிறேன்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில வேல்முருகன் வந்து விஜயோட இந்த கல்வி விருது வழங்கும் விழாவை பத்தி ஒரு கருத்தை வந்து கான்ட்ரவர்சியலான ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருந்தாரு. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் இன்னைக்கு விஜய் வந்து நான் அண்ணனா பாக்குறேன், எங்க வீட்டுல ஒருத்தரா பாக்குறேன் அப்படின்ற மாதிரி அதற்கு பதில் கொடுத்த மாதிரி இந்த நிகழ்வுகள் அமைஞ்சிச்சுன்னு பாக்குறீங்களா?
இல்லை, அதாவது எதுக்கும் பதில் கொடுக்குற மாதிரி விஜய் வந்துட்டு எந்த நிகழ்ச்சி நடத்துறது இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனால் விஜய் வந்துட்டு அந்த வரக்கூடிய அந்த மாணாக்கர்கள் மீது வந்துட்டு தோளில் கை போடுறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா அதில் வந்துட்டு திரு தம்பி வேல்முருகனுடைய பார்வையை நான் ஏற்றுக்கிறல. அது வந்துட்டு சரியானது அப்படின்றது நம்ம சொல்லலை. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நடிகர், அதனால அப்படிதான் இப்படி அப்படி பார்க்கக்கூடாது, பார்வையக்கூடாது. விஜய் வந்துட்டு ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். அவர் ஒரு தமிழர், அவர் தமிழருக்காக அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஜயனுடைய அரசியல் வேணா புதுமையா இருக்கலாம். விஜய் வந்துட்டு காவிரி பிரச்சனைக்காக நிக்கலையா? விஜய் ஈழ தமிழருக்காக நிக்கலையா?
அனிதா மரணம், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விஷயம்.
அனிதா மரணத்துக்காக நிக்கலையா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல வந்துட்டு அந்த இதுக்கு ஸ்னோலினுடைய வீட்டுக்கு போலையா? விஜய் பொதுவாக வந்துட்டு அவருடைய வெளிப்பாடுகள் எல்லாம் வந்துட்டு தமிழர் சமூகம் சார்ந்த நலன் சார்ந்த விடயங்கள் எல்லாம் இருக்கு. அதனால அவரை வந்துட்டு அப்படிலாம் சொல்லி அதை வந்துட்டு ஒரு பண்பாட்டு பிரச்சனையா தம்பி வேல்முருகன் மாட்டி இருக்க வேணாம். வேல்முருகன் ஒரு போராளி. தமிழர் சமூகத்துல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு போராளி அன்னைக்கு வந்துட்டு வேல்முருகன் இருக்காரு. வேல்முருகன், திருமாவளவன் இவங்கெல்லாம் ஒரு தனி கிளாஸ். அவங்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் முகம் கொடுத்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறவர்கள். ஆனா திரு விஜய் அவர்கள் ரீசெண்ட் என்ட்ரி, அவர் வந்திருக்கிறாரு. அவர் ஒரு பாலிடிக்ஸை பண்றாரு. அவர் வந்துட்டு விமர்சனத்துக்கு உட்படுத்துறதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறார், அவரும் சில கருத்துக்களை சொல்றாரு. ஏன்னா விமர்சனத்துக்கு உட்படுத்துங்க, ஆனா இது தவறு. ஏன்னா அவருடைய பார்வை அப்படின்றது எவ்வளவு தப்பானதாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது.
ம் ம்
அது அந்த அந்த பெண் மாணவிகளோ யாரா இருந்தாலும் சரி, அவங்க வந்துட்டு அவருக்கு விஜய்க்கு ஐம்பது வயசு, நீங்க அதையும் நீங்க அவருக்கும் பொண்ணு இருக்கு, யோசிக்கணும் இல்லையா?
அவங்க வீட்லயே பொண்ணு இருக்குல்ல.
எனவே அப்படிப்பட்ட ஒரு இது அவசரப்பட்ட ஒரு கருத்தா தம்பி வேல்முருகன் சொன்னதை தான் நான் கருதுறேன். வேல்முருகன் இப்படிப்பட்ட கருத்து சொல்ல வேணாம் அப்படின்றது என்னுடைய விளைவு.
இப்ப இளைய காமராஜர் அப்படின்னு ஒண்ணு நரேட்டிவ் வந்து அங்க குழந்தைகள் எல்லாமே சொல்றாங்கல்ல சார், அவங்க பேச வரவங்க பெற்றோர்கள் எல்லாம் ஒரு சிலர்லாம் சொல்றாங்கல்ல, அது தவறுன்னு நினைக்கிறீங்களா?
தவறு தான் ஐயா. இளைய காமராஜரோ காமராஜரோ சொல்லக்கூடாது. நான் காமராஜரை பார்த்து தான் என் அரசியலை நான் ஆரம்பித்தேன்.
கிட்டத்தட்ட ஏழு எட்டு வயசு, ஆறு வயசுன்னே சொல்லலாம். எங்கள் அப்பாவோட சேர்ந்துக்கிட்டு நவசக்தி பேப்பரை படிச்சுக்கிட்டு காமராஜர் காமராஜர்லாம் ரொம்ப பெரிய லெவலுங்க. அதெல்லாம் அப்படிலாம் நம்ம நினச்சே பார்க்க முடியாது. அந்த இடத்துக்கெல்லாம் அப்படி ஒரு இடம் வருது, இந்த நாட்டினுடைய பிரதமரை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு கிங் மேக்கர் அப்படின்னு அவர் ஆனார் அப்படின்னா அது சாதாரண ஒரு நிலையில இருந்துட்டு அப்படியே உயர்ந்துட்டு வரக்கூடியவர். அதை விட ஒரு சீரிய ஆட்சியாளர், ஆட்சி நிர்வாகத்தை வந்துட்டு எப்படி கையாளணும் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஆகச்சிறந்த உதாரணம் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறது பெருந்தலைவர், அப்புறம் பேரறிஞர் அண்ணா, அப்புறம் கலைஞர், மற்றவங்களாம் வர்றாங்க. ஆனால் இவர் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்ப இருந்தபோது பட்ஜெட் ரொம்ப கம்மி. ஒரு கட்டத்தில் விவசாயிகளோட பாதி ஷேரை வாங்கிட்டு அரசு பாதி ஷேரை போட்டு ஒரு அணையை கட்டுறாரு. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு கோஆபரேஷனை மக்கள் முன்னாடி அது கொண்டு வர்றாரு அப்படின்னா அப்போ அவருடைய தியாகம், அவர் மீதான அந்த மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படிப்பட்டது. ஆனால் விஜயெல்லாம் அந்த இடத்துக்கு இன்னும் வரவே இல்லையே. விஜய் இன்னும் முழுமையாக அரசியல் படவே இல்லை. எனவே அந்த இடத்துக்கு வரும்போது பார்த்துக்கிறலாம்.
பட் ஆனா எஜுகேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இத்தனை வருடங்கள் செய்யறாருல சார் விஜய்.
அடைமொழிகள் தேவையில்லை.
அப்ப அது
இல்லை, அது என்கரேஜிங். அது அவர் செய்யக்கூடிய விஷயம் நான் அரசியலாகவே நான் பார்க்கல. நான் அது என்கரேஜிங் அவர் பண்றாரு. இந்த மாதிரி நீ முதல்ல தன்னம்பிக்கை பெறு அப்படின்ற ஒரு இடத்த தான் விஜய் வந்துட்டு மெயினாக சொன்னார். அது இன்னொரு இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகம் ரொம்ப பெருசு, இதில் நீ வந்துட்டு அவநம்பிக்கை பெற வேணாம், அதனால் ஒரு ஒரே ஒரு பாதை தானே, ஒரு கதவு முன்னா இறைவன் பல கதவுல திறந்து வைப்பான் அப்படிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்பிக்கையூட்டக்கூடிய ஒரு பேச்சு. இப்போ விஜயை வந்துட்டு ஒரு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு அது அந்த பேச்சு ரொம்ப முக்கியமானது தானே. அப்புறம் போதைப் பொருளை வந்துட்டு நம்ம ஒழிப்போம், போதையை நம்ம தொட மாட்டோம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் இதெல்லாம் ஒரு முயற்சி தான். ஸோ அந்த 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 அரசியலுக்காவது விஜய் தேவையில்ல. இதெல்லாம் சொல்றதுக்காக ஒரு நடிகர் இருக்கிறாருல்ல, அப்படியே பார்த்துட்டு அப்படியே போறதை விட்டுட்டு செலவும் பண்ணி இவங்களையும் கூப்பிட்டு நல்ல சோறு பதார்த்தம்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு போத்தி ஆடையை போத்தி பொன்னாடை போத்தி அதுக்கப்புறம் புத்தகம் பரிசெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி இதையும் சொல்லக்கூடிய ஒருத்தர் நம்மளுக்கு வேணும் தானே. அந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப நீங்க பேசுறப்ப ஒரு விஷயம் விஜய் சொன்னதை சொன்னீங்க, உலகம் வந்து ரொம்ப பெருசு, நீங்க ஒண்ணு எய்ம் பண்றீங்க, அது அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கல அப்படின்னா நீங்க வந்து வேற அதை ஒண்ணு படிங்க அப்படின்னு சொன்னாரு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய பேர் என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, இப்ப தமிழ்நாடு நீட்டுக்கு எதிராக வந்து ஒரு கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து ஒரு குழந்தைங்க வந்து இப்படி விஜய் பேசுறதே வந்து நீங்க அந்த நீட்டுக்கு ட்ரை பண்ணாதீங்க அல்லது இதை முயற்சி செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இடத்த வந்து தடுக்கிறாரு விஜய் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வைகளை முன் வைக்கிறாங்க.
இல்லை, நான் அதை பார்த்தேன், ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. முதல்ல விஜயை வந்துட்டு பியாண்ட் லெவல் பாலிடிக்ஸில் வந்துட்டு பொருத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் இன்னும் நல்லா ஆழமாக போக வேண்டியது இருக்கு. முதல் முதல்ல அவர் நீட்டை பற்றி பேசும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அவ்வளோ ஆழமாக அவர் பேசினார். கல்வி வந்துட்டு மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக வரணும், ஒன்றிய அரசு அப்படிலாம் சொல்லிட்டு நல்லா தான் கொண்டாந்தாரு.
ஒன்றிய அரசுன்னா சொல்றாரு.
அதுக்கப்புறம் இந்த அதிமுக இது மாதிரி எத்தனை காலத்தார் ஏமாற்றுவாருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஜான் வேலை அந்த அந்த மாதிரி போயிட்டார். அது இவர் கையெழுத்து போட்டுறாரு, சரியா தெரியல அவருக்கு. நீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கடுமையான எதிர்ப்பை சொல்லிட்டு உள்ள வந்தவர் தான் விஜய்.
என்னைக்கும் நீட்டு எதிர்ப்பாளர் தான் அவர். நானும் நீட்டு தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது இவர் நீட்டு வேணான்றாரு, இது எப்படியாப்பட்டதுன்னா படிப்பானா, அதை நீட்டு மட்டும் தான் படிப்பா, இப்படி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கக்கூடாது. அப்படி எல்லாத்துக்குமே இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கலாமா?
இது சாமானிய மக்களோட பார்வையா அல்லது விஜய் எதிர்க்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய பார்வை?
ஏங்க, விஜயனுடைய சிந்தனைன்னே வச்சுக்கோங்களேன். விஜய் இப்படி நினைச்சார் அப்படின்னு அது அவருடைய சிந்தனை, அதுக்கே நீங்க நெகட்டிவா கற்பிக்கிறீங்கன்ற விஜயை பொறுத்த வரைக்கும். அப்போ இதே மாதிரி தான் பரந்தூரா நான் கேட்குறேன், விவசாயம் மட்டும்தான் அப்படின்னு விஜய் சொன்னார்.
விவசாயம் முக்கியம் தானே சொன்னாங்க.
ஆ தொண்ணூறு பர்சன்ட் விளைநிலங்கள், தொண்ணூறு பர்சன்ட் நீர்நிலைகள் எவ்வளோத்தையும் அழிச்சு தான் ஒரு விமான நிலையத்தை ஏற்படுத்த வேண்டுமா, வேறு இடம் பார்க்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி. அதோட டங்ஸ்டன் நினைச்சு தானே பேசினாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜயனுடைய அரசியலை வந்துட்டு ஒரே முட்டை தூக்கி பேசுறது, ஒரே முட்டை அதை வந்துட்டு கீழே தூக்கி சாத்துறது அப்படின்றது தேவையில்லை. அதுவும் தமிழ்நாட்டினுடைய ஒரு குரலாக எடுத்துக்கிட்டு பார்க்கறதுன்றது தான் சரியானதாக இருக்கும். எனவே விஜய் வந்துட்டு ஒரு நீட்டு எதிர்ப்பாளரோ இல்லை நீட்டினுடைய ஆதரவாளரோ கிடையாது. அவர் நீட்டு எதிர்ப்பாளர் தான், எதிர்ப்பாளர் தான், அது கூடாது, அது தமிழ்நாட்டோட ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுல விஜய் உறுதியாக தான் இருக்காரு.
இப்ப நீண்ட காலமா நீண்ட காலமா அரசியலை ரொம்ப மெட்டிகுலஸா வாட்ச் பண்றவங்க சொல்லக்கூடிய விமர்சனம் என்னவா இருந்துச்சுன்னா, தமிழக வெற்றி கழகம் ஓராண்டு நிறைவு செஞ்சிருச்சு, ஆனாலும் கூட கட்சியில வந்து யாருமே போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க மாற்று கட்சியில இருந்து அப்படின்ற மாதிரி விமர்சனம் முன் வச்சாங்க.
தவெக உறுதியாக தான் இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அப்படின்றவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் அந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் இறங்கி மக்கள் மத்தியில் வாழாமல், மக்கள் மத்தியில் பரப்புரை செய்யாமல், மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு வந்துட்டு ஒரு எதிர்வினை ஆற்றாமல் வினையாற்றாமல் எதையுமே நடக்காது. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இந்த கட்சியை வந்துட்டு கொண்டு போகலாம் ஒரு லெவலில். சி ஒரு உதாரணத்தை சொல்ல வரேன். ஏன்னா எல்லாருமே எம்ஜிஆரை பார்த்து தானே ஆசைப்படுறாங்க. எல்லா இடத்துலையும் போயிட்டு பேசினாலும் சில இடங்கள்ல வந்துட்டு கூட்டம் போடுறது கூட அனுமதி இல்லை. ஸ்டூல் மேலே ஏறி நின்று பேசுனதெல்லாம் தெரியுமா யாருக்காவது? அவருடைய கட்சி தொண்டர்கள் எவ்வளோ பேர் பலியானாங்கன்னு தெரியுமா? அப்படி வந்துட்டு ஒரு ஒரு ஸ்ட்ரகிளோட தான் வந்துட்டு அதிமுக அதனுடைய கட்சியை வளர்த்தாரு. அதனால தான் திண்டுக்கல் இடைத்தேர்தல் அப்படின்னு வரும்போது சும்மா சிங்கமாக உருவனார் அவர். பெருந்தலைவர் காமராசர்லாம் ஒரே குட்டையில் ஒரு மட்டைகள்லாம் சொல்லி தூக்கி எறியும் போது அதையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ரெண்டு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டை வாங்கி எண்பதனாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸை தோற்கடிச்சு திமுகவை டெபாசிட் எடுக்க செஞ்சு ஒரு லட்சத்து ஓட்டு கம்மியாக பண்ணி பொன் முத்துராமலிங்கம் நிற்கிறாரு. அப்படியாப்பட்ட கேண்டிடேட்டு அதெல்லாம் அடிச்சுட்டு எம்ஜிஆர் நிற்கிறாருன்னா அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் செஞ்ச கிரவுண்டு வேலை அது. வெறும் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இந்த பாப்புலர் அப்படி பண்ணிட்டோம் அந்த மயக்கத்திலே எம்ஜிஆர் இல்லை. விஜய் மயக்கத்தில் இருக்கிறார். இதுதான் அவருடைய பெரிய மைனஸ். எனவே இவங்கெல்லாம் வந்துடலாம் விஜய் கூட அரசியல் பேசுறதுக்காக ஒரு நாலு பேர் வந்து சொன்னாங்கன்னா நல்லது தான். அது யாராக வேணாலும் இருக்கட்டும், நல்லது தான்.
ஏன்னா தெளிவாக பார்க்க தெரியலன்னு என்ற என்னோட எண்ணம். அது நல்லா பார்க்கக்கூடியவங்க வந்தாங்கன்னா நல்லது தான்.
இந்த அருண்ராஜ்
ஆனால் அதனால வந்துட்டு மக்கள் மத்தியில் அது வந்துட்டு நம்பிக்கை அவருக்கு மேலே ஏற்படுத்தாது.
அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்தது பாஜகவோட ஒரு பிளான் தான் இது. இப்போ நிறைய பேர் வந்து விருப்ப ஓய்வு கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சசிகாந்த் செந்தில்லாம் ஒரு அஞ்சு வருடம் வெயிட் பண்ண வச்சு தான் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இவர் சடனா அப்ளை பண்றாரு, உடனடியா வந்து கொடுக்குறாங்க, விருப்ப ஓய்வு கொடுக்குறாங்க அப்படின்றப்ப இது பின்னாடி பாஜகவோட ஒரு கேம் பிளான் இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச அருண்ராஜ் ரொம்ப நாளாக விஜயோட தொடர்பில் இருக்கு தொடர்பில் இருக்காரு. பல விஷயங்களை எடுத்து சொன்னவர் தான் அவர். இன்னும் கூட சில விஷயங்கள் தெரியும், ஆனால் நான் அதை சொல்ல விருப்பப்படலை. அதனால் விஜயை வந்துட்டு ஒரு திட்டம், ஒரு ஒரு நகர்வு நான் பார்க்குறேன். விஜயை வந்துட்டு பிஜேபி அதிமுக அலையன்ஸை நோக்கி புஷ் பண்ணுறாங்க. அது தவறு. அது அப்படி செய்யக்கூடாது. அது அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டுக்கு பெரிய பாதகம் விளைவிக்கும். நானும் திமுகவும் தான் அப்படின்னு சொன்னது, தவெக வர்சஸ் டிஎம்கே தான் எலெக்ஷன் விஜய் சொன்னது வந்துட்டு சரியான ஸ்ட்ராட்டஜி, சரியான மூவ். புரியுதுங்களா? அது என்ன ஆகும் அப்படின்னா பிஜேபியை பின்னாடி தள்ளுது, பிஜேபியோட பிளான் அடிச்சிருது.
ம் பிஜேபியோட ஏடிஎம்கே தானே சார் பின்னாடி தள்ளணும்.
அந்த பிஜேபி ஆமாம், ரெண்டு தான் போவோம். இவர் தான் தப்பாக வந்துட்டு அண்ணா திமுக அப்படின்றாரு. யாரு? விஜய் தான் அண்ணா திமுகவை. நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா உங்க கட்சி சார்ந்த எதிர்பார்ப்புகள் மக்கள்கிட்ட செப்பரேட்டாக தான் இருக்குது. இது எக்ஸிஸ்டிங் கட்சியோட இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட ஒன்றுங்க நீங்கள் பிரிச்சிங்கன்னா நீங்கள் தான் லூசர், நீங்கள் தான் இழப்பீங்க. அதை நீங்கள் அதை பார்க்கணும். விஜய் அதை பார்க்கணும். இப்போ பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் விஜய் வந்துட்டு அப்படி ஒரு தனித்த ஒரு ஃபோர்ஸாக இறங்கி அடிக்கிறது தான் வந்துட்டு சரியாக இருக்கும். ஜல்லிக்கட்டு மாதிரி ஒன்று நீ இல்லை நான் ட்ரான்றதுக்கே பேர் இல்லை. ஒன்று காளை ஜெயிச்சது இல்லை காளை ஜெயிச்சான், ரெண்டில் ஒன்று தான் விஜய்க்கு. இது நவர நடுவில் போனார் அப்படின்னோம்னா அப்புறம் seeman சொன்ன மாதிரி தான், நீ ஒன்று அப்படி நில்லு இல்லை இப்படி நில்லு, நீ நடு நடு நின்னா லாரியில் அடிபட்டுருன்னு வேற கான்டெக்ஸ்டுக்கு அவர் சொன்னார். ஆனால் அப்படி ஆகும். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் உணர வேண்டியது, உங்ககிட்ட வந்துட்டு எழுபது எண்பது லட்சம் பேர் இருக்கு நிற்கிறாங்க உங்களை நம்பி. இது அரசியல் சக்தியா இல்லை உங்களுடைய வசதிக்கான சக்தியா? நீங்கள் இவங்களை அரசியல் சக்தியாக பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இறங்கி உடைங்க. இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ட்ரேடு பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க.
இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸும் டிஎம்கே வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க சார். விஜயும் டிஎம்கே வரக்கூடாது, டிஎம்கே தான் என்னோட முதன்மையான அரசியல் எதிரின்றாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம தனித்து நின்று ஒரு எட்டு சதவீதம் முப்பது சதவீதம் வாங்குறாரு அப்படின்னா அந்த ஓட்டு டிஎம்கே ஈவன் அது எய்தர் ஏடிஎம்கேவோட ஓட்டை தானே அவர் வாங்குவாரு. ஸோ நம்ம ஏன் டிஎம்கேக்கு ஒரு ஆப்ஷனை கொடுக்கணும் அப்படின்ற
ஏடிஎம்கே ஓட்டு, டிஎம்கே ஓட்டு, தவெக ஓட்டு அப்படிலாம் எந்த ஓட்டுமே கிடையாது. சிலர் இருப்பாங்க ட்ரெடிஷ்னலாக ஓட்டு போடுறவங்க அப்படின்னு. அது மேபி ஒரு நாற்பது பர்சன்ட் கூட வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற ஓட்டு அறுபது பர்சன்ட் ஓப்பன் ஓட்டு தான். நம்ம சொல்கிறோம், நம்மளும் அரசியலை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த ஓப்பன் ஓட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா திருப்தி, நம்பிக்கை, இதை ரெண்டுத்தையும் வச்சு தான் ஓட்டு போட போகிறாங்க மக்கள். அவர் ஒரு ரசி ரசிகர்களுக்கு சார்பான ஒரு அரசியல் நடத்துறாருன்னா அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக வராது. இவர் முதல் இவர் முதலமைச்சர் ஆகிறது அதெல்லாம் வந்துட்டு அப்பாற்பட்ட விடயம். அடிப்படையில் என்னன்னா இவர் மேலே மக்கள் அபிமானம், விஜய் அப்படின்றது தெரியும். விஜய் என்ன செய்வார், நம்பிக்கையோட செய்வார், நல்லா செய்வார், நம்ம அவரை நம்பலாம், அப்படி ஒரு ஓட்டு போடலாம் அப்படின்னு மாறினாங்க அப்படின்னா விஜய் ஒரு பெருசு ஸ்ட்ரென்த்தாக வரலாம், இல்லாட்டி போயிடுவார். ஆனால் இவர் அண்ணா திமுக பிஜேபி அலையன்ஸோட போயிட்டு திமுக ஒழிக்கிறதா அப்படின்னோம்னா எதுக்காக திமுக ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டா விஜய் அடிபட்டு போயிடும்.
ம் ம் ம்
திமுகவுக்கு மாற்று அந்த சுயநல அரசியல், அந்த ஊழல் அரசியல், அந்த குடும்ப அரசியல், அதுக்கு மாற்றுன்னு தனியாக நில்லு.
குடும்ப அரசியல்.
தனியாக நில்லுன்னா you can have your alliance.
இப்ப நீங்க பேசுறப்ப சொன்னீங்க சார், கிரவுண்டுக்கு போங்க, உங்க கட்சி இன்னும் அது வேற மாதிரி மா மாற்றும்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட உதாரணத்தை எல்லாம் நீங்க சொன்னீங்க. அப்படி தவெக கிரவுண்டுக்கு போறாங்க, விஜய் இன்னும் சுற்றுப்பயணம்லாம் போறாரு அப்படின்னா அது டிவிகேவோட எழு எழுச்சியை காட்டுமா? அது அந்த அளவுக்கு அவங்க கட்சிக்கு ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்.
ஐயோ நச்சு நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் இந்த கூட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கட்சி நடத்துறது, அரங்க கூட்டம் நடத்துறது, இதெல்லாம் வந்துட்டு கட்சி கிடையாது. நீங்கள் பரந்தூருக்கு போனீங்க, நான் நேரடியான உதாரணம் சொல்கிறேன். பரந்தூருக்கு போனார், எப்படி இருந்துச்சு அந்த எழுச்சி?
அந்த ஒன் வீக் அதுதான் பேசு பொருளா இருந்துச்சு.
ஆ இந்திய அளவில் பேசு பொருளாச்சு. ஏன்? ஏன்னா மக்கள் பிரச்சனையில் இருக்கு. எனக்கு நான் உங்களோட நிற்பேன், அந்த இடத்துல தான் அந்த அர்த்தமாச்சு. மற்ற இடத்துலலாம் கூட நாங்கள் உங்களோட நிற்போம், உங்களோட நிற்போம், எல்லாத்தையும் அறிக்கையிலையும் தான் வருது. ஆனால் அங்கே அது சரி. ஏன்னா அந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்த போராட்டத்துக்கு ஒரு பலத்தை ஊட்டுனீங்க, அதை செய்யுங்க. That is very important. அதை மாதிரி ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு இஷ்யூ இருக்குது, அதை பண்ணுங்க, அதான் ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு ஒரு அறிக்கை அரசியலை பண்ணிக்கிட்டு இந்தாண்ட ஒரு பக்கம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்றது நான் குறை சொல்லலை. அரசியல் நீங்கள் வந்துட்டதுனால அதை நான் சொல்கிறேன்.
இப்போ ஓரளவுக்கு ஓப்பன் அப்பா ஆயிருச்சுல சார். அதாவது டிஎம்கே ஒரு பக்கம் அலைன்ஸ் நிக்கிறாங்க, ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் ஆயிட்டாங்க. அப்ப விஜய் வந்து தனித்து தான் போட்டி அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு ஒரு மேப் இருக்கு.
ஆமாம், அப்படிதான் இருக்குது. நான் அதான் சொல்ல வர, தள்ளாதீங்கன்றேன். விஜய் வந்துட்டு பிஜேபி பக்கமோ அதிமுக பக்கமோ தள்ளாதீங்க.
இப்ப நீங்க உங்க நிலைப்பாட்டை மாத்திக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் மாற்றிக்க மாட்டேன்.
ஏன்னா கூட்டணி அப்படின்ற இடத்துல நீங்க ரொம்ப முரண்பட்டீங்க, ரொம்ப கடுமையா விமர்சிச்சீங்க.
எனக்கு
அப்ப விஜய் ஆதரிச்சுட்டு இருந்தாலும் அந்த நிலைப்பாட்டை கடுமையா விமர்சிச்சீங்க. இப்ப மாறிட்டாருல்ல, தனித்து தான் போட்டின்ற மாதிரி இருக்கிறாருல. ஆர் இது நிரந்தரம் இல்ல, விஜய் போயிடுவாரு நம்புறீங்களா?
இல்லை, அப்படிலாம் நான் நம்பலை. விஜய் முதல்ல மக்கள்கிட்ட போட்டு அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம். விஜயனுடைய இந்த முதல்வர் அப்படின்ற அந்த குறுக்கு வழியை நான் ஏற்றுக்கல. அது எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போயிட்டு சதைச்சிரும் அவருடைய அரசியல். அரசியல் அப்படின்றது நீண்ட காலம். விஜய் வந்துட்டு விஜயோட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் பேசினவன்ற ஒரு அடிப்படையில் சொல்கிறேன். அவர் வந்துட்டு இந்த இந்த பலம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அரசியல் தொடர்பான அந்த எண்ணங்கள், இதெல்லாம் பெரிய ஒரு மாற்றத்தை காண வேண்டும்.
அவருக்கு அந்த விசன் இருக்கா?
விஷன் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சினிமாக்காரனுக்கு அந்த விஷன் இருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, விஜயகாந்த் மாதிரி உங்களுக்கு ஒரு துணிச்சல் வேணும், கலைஞர் கருணாநிதி மாதிரி ஒரு தெளிவு வேணும். அதுக்கு தான் நான் அவன் கூட நிற்கிறேன்னு.
நீங்கள் இப்படி குறுக்கு வழியில் நீங்கள் போயிட்டு இப்படி இவ்வளோ போட்டுக்கிட்டா முதல்வர் அந்த கதை, ஹெச்டி குமாரசாமி கதையெல்லாம் சொல்கிறாங்க இப்போ.
ம் பவன் கல்யாண் கதை சொல்றாங்க.
அந்த கதையெல்லாம் பவன் கல்யாணம் அதெல்லாம் வந்துட்டு மக்களுக்காக நிற்கிறியா? மக்களுக்காக நில்லு. ஐயா தந்தை பெரியாருன்றீங்க, எந்த தேர்தலில் நின்னாரு, யாரோட கூட்டு சேர்ந்தாரு?
இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அவரை தவிர்த்துட்டு அரசியல் பேச முடியல.
அம்பேத்கரை சொல்றீங்க. தன்னுடைய நோக்கம் இந்த நாட்டு மக்களுக்காக அவர் கொண்டு வரக்கூடிய சட்ட ரீதியான முயற்சிகள் காங்கிரஸ் கை கொடுக்கலன்றதுனால பதவியை தூக்கி எடுத்துட்டு வெளியில வர்றார் தலைவர். பெருந்தலைவர் காமராசர் இந்திரா காந்தியை எதிர்த்து நின்னாரு. அவருடைய கட்சி காங்கிரஸ் உடையுது ரெண்டா. அவர் பழைய காங்கிரஸ்ல நிற்கிறார், கடுமையாக எதிர்க்கிறார். அந்த எமர்ஜென்சி காலம் எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியும், கேட்டு பாருங்க. அப்போ இன்னொருத்தர் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சலை அம்மாள். எல்லாமே எதிர்ப்பு அரசியல் பண்ணிட்டு நீங்க மட்டும் என்ன சாதக அரசியல் பண்றீங்க? இப்போ புரியுதுங்களா? அப்போ ஐடியலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நில்லுங்க, அதைத்தான் மக்கள் விரும்புவாங்க. அதுன்னு இருபத்தாறு இருபத்தாறோட இருபத்தி ஏழாவது ஆண்டுல வந்துட்டு உலகம் அழிய போதான்னா, அதுக்கப்புறம் இல்லையாண்ணா, இருபத்தொம்போது இல்லையா, முப்பத்தொன்று இல்லையா, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது தெரியுங்க அந்த நாட்டில். அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு குறுக்கு வழியை வச்சுக்கிட்டு இதில் ஒரு அரசியலை பரட்டிக்கிட்டு கூட்டணிலாம் சொல்லிக்கிட்டு இதெல்லாம் என்னது? இதெல்லாம் அது கிடையாது.
ஓகே, என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். உங்க கருத்துக்கு நேரத்துக்கு நன்றி. Thank you.